ஆமா.
அடி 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 அடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்னன்னா உனக்கு இலையா? இருமா இருமா, ஸ்ரீவனிக்கு இலை. இங்க போட்டுடலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஈட்டிங் சேலஞ்சு தாங்க. ஈட்டிங் சேலஞ்சுனா சுட சுட மட்டன் குருமாங்க. இது சுட சுட மட்டன் குருமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரோட்டா விட்டுட்டோம், இட்லி வச்சுட்டோம், தோசை கூட இல்லை, பிரியாணி சாப்பாடு எதுவுமே இல்லைங்க. வெறும் சப்பாத்தி வச்சு நல்லா ஒரு சுவையான மட்டன் குழம்பு வச்சு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஈட்டிங் சேலஞ்சு. அதை நானும் ஸ்ரீவாணியும் உட்காந்து ரசிக்கிறோம். யாரு ஜெயிக்கிறாங்க?
நானு
நீ தான் கேமராமேன், நீ தானே. அதனால சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எத்தி அவங்களுக்கு 5 5 வைக்கிறேன் நானு. அவங்க எத்தினி எத்தினி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
டைமிங்
காட்டுல
டைமிங் எல்லாம் இல்ல.
டைமிங் எல்லாம் இல்லை.
டைமிங்ல
ஆ சரி.
ஆ
காட்டுல வேட்டையாடுற லலிதாவை பாத்தீங்க.
ஆ
அவங்க சோர்ந்து போய் உக்காந்து எங்க மாமா பாத்துக்கிறீங்க.
ஆ
கேமுல ஐயோ அம்மா முடியுமா முடியாதான்னு சாப்பிட்ட எங்க அம்மாவை பாத்துக்கிறீங்க.
ஆ
வெறி கொண்டு இப்ப வேட்டையாடுற எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் பாருங்க. சப்பாத்தி வைக்கிற யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பாக்கலாம். சரி வாங்க
ஓகே.
நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்.
வீடியோக்குள்ள போகலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம் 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 யார்
அதையும்
ம் ம்
ஜெயிக்கிறாங்கன்னு.
சப்பாத்தி உங்க எதிர்க்கே வைக்கிறேன்.
ஆ 1.
1.
2.
ஆ 3 3 சப்பாத்தி போதுமா?
ஓகே பாப்பா.
ஆ 3 3
ஆ ஓகே.
உனக்காமா உனக்காமா?
ஸ்டார்டிங் பண்ணலாமா?
இந்தாம்மா இந்தாம்மா வச்சுக்கோமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவுக்கு 3 சப்பாத்தி, அம்மாவுக்கு 3 சப்பாத்தி, ஒரு கிண்ணம் மட்டன் குழம்பு. யாரு கேமை வின் பண்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
நாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பா பண்ணிடலாமாப்பா?
ஆ
1 2 3 4 ஸ்டார்ட்.
ரெடி நைனா? அவுட் அவுட் அவர் பிச்சு போடுறாரா பரோட்டா மாஸ்டரா? பரோட்டா
மா மா இதுல தாம்மா உன் திறமையா இருக்குது. சாப்பிட்ருமா சாப்பிட்ருமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் சூரி சாப்பிட்ற மாதிரிலாம் அப்பா பரோட்டா சாப்பிட மாட்டாரு. அது இந்த லலிதா வச்சுக்க முடியாது.
சூரிய சூரிய
உனக்கு அதோ ஸ்ரீவாணி ஊத்தணுமாப்பா?
ஆ ஊட்டு ஊட்டு சும்மா.
ஊத்துட்டா?
மா அவர் ஒன்று சாப்பிட்டாருமா, பிச்சு போட்டுருமா.
ஒன்னே சாப்பிட்டாரு. ஆஹா, அது நான் எதுவும் சொல்லப்பா, நான் எதுவுமே சொல்ல விரும்ப.
மா நீ சாப்பிடுமா, நீ தாம்மா ஜெயிப்ப, நீ சாப்பிடுமா.
ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவது.
மா ரெண்டா மோ பிச்சு போட்டு சாப்பிடுமா.
அதை விட்டுட்டு இப்பெல்லாம் அதுக்கு சண்டை போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க.
மோ இதுமாமா அவர் அசிங்க பத்திருவாருமா அப்பா. மா கல்யாணம் ஆன புதுசுல நீ அவர்கிட்ட தோத்துருப்ப, ஆனா இப்ப தோக்க கூடாதுமா. ஜெய்மா
கோவம் வந்துச்சுன்னா எப்படி போட்டு நவுத்துறீங்க அவரை? அதை இதுல காட்டுங்களேன்.
ஜெய்மா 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 ஜெய்மா. குழம்பு ஊத்திக்குமா, குழம்பு ஊத்தி அசால்ட்டா அடிமா.
வா, கரண்டிலாம் வேணாம் இப்ப நீ கைக்கு.
போடுமா, ஆ போடுமா போடுமா.
சூப்பு அப்படியே அமுக்கு, அப்படியே அமுக்கு.
ஒரு ரொட்டி எடுத்துட்டு அப்படி குச்சி இப்படி அது இங்க பாருங்க. நான் சாப்பிட்டு,
சாப்பிட்டா வருவா ஒரு ரொட்டி அந்த சாக்குலியாவா? மோ அவர் சாப்பிட்டா சாப்பிட்டாருமா. அஞ்சு ரொட்டி போட்டிருக்கணும் போல இருக்குதே. இல்ல இல்ல, அப்பெல்லாம் கிடையாது, ஸ்டாப் எல்லாம் கிடையாது.
மூணுன்னா மூணு தான் கணக்கு.
மா போம்மா நீ.
3 இல்ல 5.
அத பாருமா, அவ ஒரு ரொட்டி சாப்பிட்டுட்டு குழம்பு அப்படியே இது பண்ணிட்டாமா, மீங்கிட்டாமா. ஏ புடி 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 லலிதா, வரப்படாத லலிதா, ஜெயிச்சிடு. ஸ்ரீவாணி சிரிச்சுனுங்கிறா.
எதுவா இருந்தாலும் ஜெயிப்போமா நீ?
மா ஜெய்மா, ஆமா மாமா ஜெயிச்சிருமா. மோ மோ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுக்கிறாமா, ஜெயிச்சிருமா. வாயில போடுமா, வாயில போட்டுருமா, போட்டுருமா, வாயில நும்சிருமா, நும்சிருமா. ஏ புட்ரி புட்ரி அவரை.
என்ன எத்துக்காத
எங்க கறியெல்லாம் இருக்குதே, உன்னை யாரு கறியெல்லாம் சாப்பிட சொன்னது?
அதெல்லாம் சாப்பிடணும்.
கறியெல்லாம் சாப்பிடு, நீ என்ன போட்டுக்கினே போட்டு. மாமா போட்டுருமா, வாயில போட்டுருமா.
வைக்கணும்.
சரி சரி,
அதெல்லாம் கிடையாது, சாப்பிட்டுரு, மொத்தமா சாப்பிட்டுருணும். அம்மா சாப்பிட்டுருமா. உன்னை யாரு கறி போட சொன்னது? மாமா சாப்பிட்டுருமா, உள்ள போட்டுருமா, உள்ள போட்டுருமா.
ஸ்ரீவாணி பிடிக்கிறா கையை, ஸ்ரீவாணி பிடிக்கிறா கையை. புடி புடி புடி, சாப்பிட கை புடி.
ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்.
புடி சாப்பிட கை.
நான்தான் எலும்பு
இல்ல இல்ல, கறி இருக்குதே, கறி இருக்குதே, உன்னை யாரு கச்சி போடு, கச்சி போடு.
வாயில கட்டி எலும்பு நான் ஜெயிச்சிட்டேன்.
ஸ்ரீவாணி கை பிடிக்கிறா.
இதெல்லாம் இருக்கக்கூடாது. கேளு. ஆமா.
அதெல்லாம்
கையை பிடிக்கிறா. ஸ்ரீவாணி பாப்பா கை பிடிக்கிறா.
இருமா ஒரு நிமிஷம்.
நான் ஜெயிச்சிட்டேன்பா, ஜெயிச்சிட்டேன்பா.
இல்லப்பா.
அதே பேரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாத்தீங்க பாருங்க எவ்வளவு அமக்கலம்.
நீங்களே பாருங்க. ஆ
இந்த மாதிரிலாம் சாப்பிடலாமா? ஏதோ தெரியாத குழந்தை அறியாத உக்காந்துச்சு சேலஞ்ச் போட்டிக்கு.
ஆ அதான்.
நாங்களும் எவ்வளவுதான் வந்து முன்னேற்றம் கொடுக்குறது.
ஆ ஆ
ஏய் அப்பா வாயெல்லாம் பாரு, சால்னா தொடைப்பாத.
ஜெயிங்க ஜெயிங்க.
போட்டின்னு வந்துட்டு பிறகு யாரு? லலிதா கூட ஸ்ரீவாணி கூட கையை பிடிக்கிறான்.
அவன் வாயா ஜெயிக்கணும்ட்டு கையை பிடிச்சுன்னு இருக்கிறா.
இந்த இப்ப கூட பாரு.
அவங்க ஜெயிக்க
அதான்.
யாரு ஜெயிச்சது?
அப்பா தான்ப்பா ஜெயிச்சாரு. வேற நம்ம என்ன சொல்றது, அப்பா தான் ஜெயிச்சாரு.
அவரு
மறுபடியும் வைக்கணுமா? ஸ்ரீவாணி சொல்ற அந்த ஆட்டம் இல்லையா? செல்லாத அந்த ஆட்டம்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம்
இல்ல இல்ல இல்ல
அதெல்லாம் இல்ல
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
இல்ல இல்ல, ஆஹா, இந்த ஆட்டம் செல்லாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஃபர்ஸ்ட்ல இருந்து,
அதெல்லாம் கிடையாது.
ஸ்ரீவாணி சொல்ற, நீ சொல்லுமா, வீடியோல சொல்லுமா.
ஆ
என்னம்மா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து வைக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து எதை சொல்றேன்?
ஆ
கழிச்சு நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து
இரு,
ஆ
ஏ இரு, நான் சொல்லுங்கிறா. என்னது நானா போடணுமா?
வைக்கணுமா?
சரி வெய்மா, வெய் லலிதா, வெய் லலிதா.
ஆ ஆ முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
இன்னொரு ரவுண்டு
ஜெய்சாசி ஜெய்சாசி ஜெய்சாசி.
இன்னொன்னு இன்னொன்னு.
சரி இல்ல பா பா இப்போ இல்லப்பா பா இங்க கேள்பா.
ஜெய்சாசி. அதெல்லாம் கிடையாது. நான் ஜெயிச்சு 60 ஆகுது. அதெல்லாம் கிடையாது. நான் ஏந்திட்டேன் நான்.
இரு, ஒரே நிமிஷம் இரு.
அம்மா, நான் ஜெயிச்சிட்டேன்.
இரு பா.
சரி இருங்க.
இப்போ லாஸ்ட்ல நீ மூணாவது ரொட்டி சாப்பிட்டது யார் ஜெயிச்சாங்க ஏதுன்னு சொல்லிட்டு இரு, கணக்கு வரலல்ல.
ஆ
இப்போ ஒரே ஒரு ரொட்டி வைக்கிறோம், அது யாரு சாப்பிட்டு முடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னு.
இப்ப இதுக்கு மேல சாப்பிட முடியாது. காரம்
அதெல்லாம் கிடையாது. இப்போ லாஸ்ட் ரொட்டி இதுதான் பிரச்சனை. வெயிடி லலிதா, லாஸ்ட் ரொட்டி. சீவானி கோசம் பிரிச்சு போட்டுக்குமா.
இந்தாங்க பிரிச்சுக்கோங்க.
சாப்பிட முடியாதா நான் என்னால?
அப்ப தோத்துட்டுன்னு ஒத்துக்கோ.
ஏய் என்ன அது அவங்க கொடுத்தா
அப்ப தோத்துட்டுன்னு ஒத்துக்கோ.
இந்தாங்க.
இதே போட்டி அவ
இருங்க.
இரு இரு, ஸ்டார்ட் பண்ணல, இரு.
இரு இரு இரு
வா இருவா.
இல்ல இல்ல, ரொட்டி சாப்பிடலாம். அங்க இருக்கிற கறி
ஏய் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
பா ரொட்டியெல்லாம் சாப்பிடலப்பா, சால்னாப்பா.
ஆ
ரொட்டி எல்லாம் சாப்பிடல.
இரு, அம்மா ஊத்திக்குமா ஊத்திக்குமா
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இரு இரு, அதெல்லாம் கிடையாது.
ஊத்திக்க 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 தலை, ஊத்திக்க தலை.
அம்மா ஊத்திக்குமா. போடுமா.
போடு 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 போடு.
இந்த ரொட்டி தான் இருக்குது.
அமுக்கு அமுக்கு அமுக்கு, அப்படிதான் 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 அப்படிதான், அமுக்கு அமுக்கு அமுக்கு.
மோ சால்னா ஊத்திக்குமா, சால்னா ஊத்திக்குமா, சால்னா ஊத்திக்குமா.
அடி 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 அடி. புடிச்சுக்கோ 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 புடி, நல்லா புடி.
போருமா போருமா.
அதெல்லாம் நம்ம நான் மொழி ஆட்ட மாட்டேன்.
ஓ சாப்பிட்ருவா ஒன்றும் இல்லை.
புடிச்சுக்கோ.
கோயா ஜெயிக்கிறதுக்காக என்ன பாடுபட்டுக்கிறா.
நான் தான் ஜெயிச்சேன்.
இப்ப யார் ஜெயிச்சது?
யார் ஜெயிச்சது? ஸ்டேன் யார் ஜெயிச்சது சொல்லு, அங்க சொல்லு.
எங்க கையை பிடிச்சி யார் ஜெயிக்கிறது?
எங்க ஆயா தான் ஜெயிச்சாங்க சொல்லு.
தாத்தா
ஆயா
தாத்தா தான்.
தாத்தா
ஏய் அப்ப கூட போய் தாத்தா தான் ஜெயிச்சாரா?
ஆயா ஆயா. நானா யார் நானா ஜெயிச்சது?
தாத்தா தாத்தா
ஆயா ஆயா சொல்லு. ஆயா அங்க பார்த்து
ஆயா ஆயா
தாத்தா.
சொல்லு, அங்க பார்த்து சொல்லு.
பா. ஸ்ரீவாணி தீர்ப்பே கடைசி தீர்ப்பு.
ஆயா ஐயோ வெய் வெய்ன்னுக்குறான். ஆனா இந்த ஆட்டம் எனக்கு சப்பாத்தி இருக்காது.
மக்களே பாத்துக்கோ.
ஏய் நான் சாப்பிடணும்ல, ஏதோ சம்திங் சாப்பிட ஒண்ணு சாப்பிட்டுட்டேன், இன்னும் 6 மிச்சம் சாப்பிடணும்ல. சரி நானா இங்க பாரு, யார் ஜெயிச்சு சொல்லிடு. சாப்பிடு, நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், வைக்கவா?
தாத்தா
நான் வைக்கிறேன், நீ யார் ஜெயிச்சுன்னு சொல்லு.
இதுல இதுல இதுல
சரி நான் சொல்லு, யார் ஜெயிச்சு சொல்லு.
யார் ஜெயிச்சது?
ஆயா ஆயா சொல்லு.
தாத்தா
தாத்தா தான் ஜெயிச்சாரா?
சரி இரு, ஆயா சொல்லு.
தாத்தா தாத்தா.
சொல்லு.
தாத்தா தான் ஜெயிச்சாராண்டி. ஏய்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சேலஞ்ச் வீடியோ வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா இருந்தது எங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா வீடியோலன்னு பார்த்தீங்கன்னா நானும் அப்பா அம்மா நாங்கள் 3 பேர் தான் கொஞ்சம் முன்னேற்றம் கொடுத்து நாங்கள் வீடியோ பண்ணுவோம். இந்த கூட்டுக்குள்ள வந்து ஸ்ரீவாணி பார்த்துருப்பீங்க நீங்க, எவ்வளோ அழகா அவங்க வந்து அவங்க ரியாக்ஷனு, தாத்தா கையை அப்பா கையை நான் பிடிச்சேன்ட்டு தாத்தா கையை அவளும் பிடிச்சா.
தாத்தா கையை பிடிச்சிருந்தா.
அதுக்கப்புறம் இன்னொரு சப்பாத்தி வைக்கணுன்ட்டு நான் சண்டை போட்டேன்ட்டு அவளும் அதையே செஞ்சா. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்ரீவாணி லட்டை பத்தி ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்
லைக் பண்ணுங்க,
பாய்
பாய் சொல்லு.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பாய் பாய் சொல்லிட்டேன். பாய் பாய்
நானா பாய் சொல்றேன், பாய் சொல்லு.
பெல் பட்டன் அழுத்துங்க.
பாய்
பாய் சொல்லு.
கையை பிடிக்க.
பாய்.
பாய்.
அம்மா கூட கை பிடிச்சி.